சமீபத்துல PICKET43 அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான மலையாள மூவியை பார்த்தேங்க. நம்ம எல்லாருமே பார்க்க வேண்டிய one of the best movies இதுன்னு சொல்லுவேன். சோ இந்த மூவியை பத்தி ரொம்ப குயிக்காவே ஒரு ரிவ்யூ சொல்லி முடிச்சிடறேன். PICKET43 அப்படிங்கிறது இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல இருக்க ஒரு இடம். இங்க இந்தியன் சோல்ஜர் ஒருத்தர் டென்ட் போட்டு தங்கியிருப்பாரு, பாகிஸ்தான் சோல்ஜர் ஒருத்தர் டென்ட் போட்டு தங்கியிருப்பாரு. இங்க அடிக்கடி சண்டை நடந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தீவிரவாதி தாக்குதலும் இருக்கும். சோ இந்த PICKET43 பாதுகாக்கிறதுக்காக இந்தியன் ஆர்மியில இருந்து பிருத்திவிராஜ் அனுப்பிடுறாங்க. பிருத்திவிராஜ் பயந்துகிட்டே இங்க வந்து தங்கிட்டு இருப்பாரு. அதே PICKET43 இருக்க பாகிஸ்தான் சோல்ஜர் என்ன பண்ணுவானா, பிருத்திவிராஜ் தங்கியிருக்க டென்ட்ல அப்பப்ப ஷூட் பண்ணி பிருத்திவிராஜ பயமுறுத்திக்கிட்டே இருப்பாரு. கொஞ்ச நாள்லயே பாகிஸ்தான் சோல்ஜருக்கு டிரான்ஸ்பர் கிடைச்சு அந்த இடத்துல வேற ஒரு பாகிஸ்தான் வீரர் வருவாரு. அவர் தான் ஜாவித் ஜாஃப்ரி. இவரு ரொம்ப அசால்ட்டான பர்சனா இருப்பாரு. சிம்பிளா சொல்ல போனா நம்ம விஜய் சேதுபதி இருக்காரு பாத்தீங்களா, இவரை மாதிரி ரொம்ப கூல் பர்சனா இருப்பாரு. பிருத்திவிராஜ் என்ன நினைப்பாருன்னா, இவனும் மோசமான ஆளா தான் இருப்பான் போல அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாரு. பட் அந்த பாகிஸ்தான் சோல்ஜர் ரொம்ப கூலான பர்சனா இருப்பாரு. சோ ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஒண்ணு உருவாகுது. ரெண்டு பேருமே ரொம்ப திக்கான ஃப்ரெண்ட்ஸா மாறிடுறாங்க. இந்த படம் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிளாஷ்பேக்கா தான் இருக்கும். அதாவது பிருத்திவிராஜ் தன்னுடைய நாட்டுக்காக எந்தெந்த விஷயத்தெல்லாம் இழந்தாரு, எந்தெந்த விஷயம்லாம் அவருக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கறத பத்தியும், ஜாவித் ஜாஃப்ரி பாகிஸ்தான் ஆர்மிக்கு வந்தனால எந்தெந்த விஷயங்கள்லாம் இழந்தாரு, எந்தெந்த விஷயங்கள்லாம் அவருக்கு கிடைச்சிச்சு, எதுக்காக அவர் ஆர்மிக்கு வந்தாரு, பாகிஸ்தான்ல இருக்க சட்டத்திட்டங்கள்லாம் என்ன அப்படிங்கறத ரொம்ப அழகா அந்த படத்துல காட்டியிருக்காங்க. பிருத்திவிராஜுக்கு இந்த PICKET43ல இருந்து ரெண்டே நாள்ல டிரான்ஸ்பர் கிடைக்க போற சுச்சுவேஷன்ல இருக்கும் போது அங்கே ஒரு தீவிரவாதி தாக்குதல் நடக்குது. கடைசியில தன்னுடைய நண்பரான பாகிஸ்தான் சோல்ஜருக்கு பிருத்திவிராஜ் ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணுவாரு. இதுல பிருத்திவிராஜுக்கு என்ன ஆச்சு, பாகிஸ்தான் சோல்ஜரான ஜாவித் ஜாஃபரிக்கு என்ன ஆச்சு அப்படிங்கறதா இந்த படத்தோட கிளைமேக்ஸ். இந்த மூவி தமிழ் டப்லயும் இருக்கு. ஃப்ரீயா இருந்தீங்க அப்படின்னா ஃபேமிலியோட இந்த மூவியை மறக்காம பாத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்றேன். Until it's bye from Bubble Media.